வணக்கம். உலகத்தில் உள்ள காதல காதலர்களின் சின்னமான இதயம் பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் காணவிருக்கிறோம். என்னுடன் பயணம் செய்யுங்கள். காதல் மனித உணர்வுகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது. நம் காதலை வெளிப்படுத்த, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள, அன்பை பரப்ப என்று பல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துகிறோம். ஆனால் காதலின் சின்னமான இந்த இதயம் எங்கிருந்து வந்தது? மனித இதயம் காதலுடன் நேரடியாக தொடர்பு பட்டது இல்லை என்றாலும் இது காதலின் குறியீடாக மாறியதில் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த வீடியோ பதிவில் காணவிருக்கிறோம். பண்டைய நாகரங்களிலிருந்து இதயம் உணர்வுகளின் மையமாக பார்க்கப்பட்டது. எகிப்தியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் என பலரும் இதயத்தை வாழ்வின் ஆதாரம் என்றும் உணர்வுகளின் இருப்பிடம் என்றும் நம்பினர். ஆனால் அப்போது அது காதலின் பிரத்யேக சின்னமாக இருக்கவில்லை. அன்பு, தைரியம், இரக்கம் என பல உணர்வுகளின் குறியீடாகவே இருந்தது. இதயம் என்பது குறியீட்டின் பரிணாமமாக எப்படி மாறியது என்றால், இதயம் ஒரு காதல் குறியீடாக பிரபலமடைய தொடங்கியது மத்திய கால ஐரோப்பாவில் இருந்துதான். பதிமூன்று மற்றும் பதினான்காம் நூற்றாண்டுகளில் கலைஞர்களும் கவிஞர்களும் இதயத்தை காதல் மற்றும் பக்தி உணர்வுகளை வெளிப்படுத்த பயன்படுத்த தொடங்கினர். ஆரம்பத்தில் இதயத்தின் வடிவம் இன்று நாம் பார்க்கும் வடிவத்தை விட வித்தியாசமாக இருந்தது. உதாரணமாக, அது ஊசி முனையுடன் கூடிய பைன்கோன் போலவோ அல்லது மெல்லிய நீளமான வடிவத்திலோ இருந்தது. பின்னர் பதினேழாம் நூற்றாண்டில் காதலர் தினம் பிரபலமடைந்தபோது காதல் அட்டைகள் மற்றும் பரிசுகளில் இதயம் ஒரு முக்கிய குறியீடாக பயன்படுத்தப்பட்டது. இந்த காலகட்டத்தில்தான் இன்று நாம் அறிந்த வட்டமான மேல்பகுதியுடன் கூடிய காதல் இதயம் வடிவம் நிலை பெறத் தொடங்கியது. இது பார்ப்பதற்கு மனித இதயத்தைப் போல இல்லாமல் ஒரு தனித்துவமான அழகிய வடிவமாக உருவானது. இன்று இந்த இதய சின்னம் ஒரு உலகளாவிய காதல் குறியீடாகவே மாறிவிட்டது. மொழியும் கலாச்சாரமும் தாண்டி இது அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த சின்ன சின்னமாக இருக்கிறது. எமோஜிகள், அலங்காரங்கள், கலை படைப்புகள் என எல்லா இடங்களிலும் இதயம் காதலின் செய்தியை பரப்புகிறது.
இதயம் என்பது ஒரு குறியீடு மட்டுமே, ஆனால் அது உணர்த்தும் அன்பு, பக்தி, இரக்கம், பாசம் போன்ற உணர்வுகள்தான் இதயம் இன்றும் நமக்கு ஏன் இவ்வளவு முக்கியமான என்பதற்கு காரணம். உங்கள் வாழ்க்கையிலும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.